நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று யூதர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் விரோதம் ஏன் என்ற தலைப்பில் நாம் காணலாம். ஆபிரகாமும் சாராளும் முதிர் வயதில் ஒரு மகனை பெற்றெடுப்பார்கள் என்று கர்த்தர் சொன்னபோது சாராள் மட்டுமல்ல, அவர்கள் இருவரும் சிரித்தனர் என்று வேதாகமம் கூறுகிறது. ஆனாலும் கர்த்தர் தம் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அதை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. ஈசாக்கு பிறந்த பின் ஆதியாகமம் 21வது அதிகாரம் 8வது வசனத்தில் ஆபிரகாம் தன் வீட்டில் கர்த்தரின் ஈவான வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தவனாகிய ஈசாக்கிற்காக ஒரு பெரிய விருந்து பண்ணினான் என்று வேதாகமம் பதிவு செய்கிறது. நாம் வேதாகமத்தை நன்றாக ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு முறை ஒரு விருந்து நடக்கும் போது ஏதாவது அசம்பாவிதமோ அல்லது ஏதோ தவறாக நடப்பதாக நாம் காணலாம். இப்போது ஈசாக்குக்கான இந்த கொண்டாட்டத்தை எல்லாம் யார் பார்த்து கொண்டிருந்தது? தன் தந்தை ஆபிரகாமின் அன்பில் மூழ்கி இருந்த இஸ்மவேல் என்ற அந்த சிறுவன் இந்த நிகழ்வை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான். விருந்துக்கு பிறகு அவனுடைய தாயார் ஆகாரும் அவனும் ஆபிரகாமின் முன்னிலையில் இருந்து வெளியேற்றப்பட்ட போது 14 வயது இஸ்மவேலின் உலகம் தலைகீழாக மாறியது. ஆபிரகாமின் வீட்டை விட்டு வெளியேறிய ஆகார் தாகம் தீர்க்க தண்ணீர் தேடி இஸ்மவேலுடன் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்ததாக ஆதியாகமம் 21வது அதிகாரம் 14வது வசனம் பதிவு செய்கிறது. இஸ்லாம் மதத்தில் கடவுளுக்கு 99 பெயர்கள் உள்ளன. ஆனால் அப்பா என்ற பெயர் மட்டும் இல்லை என்பதில் ஆச்சரியம் இல்லை. ஒரு மகனாக இஸ்மவேலுக்கு தனது தந்தையின் அன்பு பறிக்கப்பட்டது. அவனுக்கு அப்பா என்று அழைக்க ஒருவரும் இல்லை. மேலும் ஆதியாகமம் 25வது அதிகாரம் 5வது வசனத்தில் ஆபிரகாம் தனக்கு உண்டான யாவையும் ஈசாக்குக்கு கொடுத்தான். ஆபிரகாமுக்கு இருந்த மறுமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இஸ்மவேல் எதையும் பெற்றதாக குறிப்பிடப்படவில்லை. இறுதியாக இஸ்மவேல் தனது அப்பாவின் மரணத்தில் மட்டுமே திரும்புகிறான். உண்மையில் ஈசாக்கும் இஸ்மவேலும் மட்டுமே ஆபிரகாமை அடக்கம் செய்தார்கள் என்று ஆதியாகமம் 25வது அதிகாரம் 8-9 வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஈசாக்கு மற்றும் இஸ்மவேலின் தலைமுறையினரிடையே நிரந்தர விரோதம் இருப்பதற்கு இதுவே காரணமாக இருக்கலாம்.
பூமிக்குரிய தந்தையின் அன்பால் நிராகரிக்கப்பட்ட இருதயம்தான் இன்று வரை மாம்சத்தின்படி பிறந்த இஸ்லாமியர்களுக்கும் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்த யூதர்களுக்கும் இடையே போர் நடப்பதற்கான ஒரே காரணம். பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே இஸ்லாம் மற்றும் யூதர்களுக்கு இடையே உண்மையான ஆறுதலையும் சமாதானத்தையும் கொண்டு வர முடியும். அந்தி கிறிஸ்து அல்ல. சற்று சிந்தித்து பாருங்கள். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.